Vikravandi இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருப்பது விந்தையாக உள்ளது என சிவகங்கை எம்.பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிச்சிருக்காங்க, நம்ம எப்படி பார்க்கணும்?
வியப்பளிக்கிறது. ஒரு பெரிய அரசியல் கட்சி, ஒரு பெரிய சின்னத்தை வைத்திருக்கின்ற அரசியல் கட்சி, தொண்டர்களை வைத்திருக்கிற அரசியல் கட்சி ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று எனக்கு வியப்பு அளிக்கிறது. இதன் மூலமாக எனக்கு ஒரு சந்தேகம் எழுப்புகிறது. ஏதோ அந்த பாஜக கூட்டணிக்கு மறைமுகமாக அவர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பார்களோ என்று எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் இப்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்க ஒரு கணிசமான வாக்குகள் அந்த தொகுதியில் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அரசியல் கட்சி வந்து இந்த தேர்தல் நடத்தையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறது வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா இந்த தேர்தல் நடத்துறது election கமிஷன் ஆஃப் இந்தியா. அதனால் இப்போ தான் நடந்து முடிஞ்சது, அந்த தேர்தலில் கலந்துக்கிட்டாங்க, எல்லா தொகுதியிலையும் வேட்பாளரை போட்டாங்க. திடீர்னு இந்த இடைத்தேர்தலில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்கிறது ஒரு வியப்பளிக்கிறது. இது என்னமோ டெல்லியில் அவர்களுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுத்து பாஜகவுக்கு, பாஜக கூட்டணிக்கு மறைமுகமாக வேலை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் மேட்டர் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது நம்ம
எனக்கு தெரியல, நீ ஒத்த சீட்டு கூட வாங்கலையா அந்த ஸ்டேட்டில் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு கையை அப்படி காமிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ நம்ம வந்து இந்தியா கூட்டணி வந்து பல்வேறு வாக்குறுதியை கொடுத்து நம்ம வந்து இது பண்ண பண்ணோம். ஆனால் வந்து மக்கள் வந்து மெஜாரிட்டி இல்லாமல் பிஜேபி அவங்க கவர்மெண்ட் வந்து உட்கார உட்கார வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும், எந்த அளவுக்கு நம்ம வந்து
இல்லை, எங்களுடைய கொள்கை நாங்கள் வந்து பின்வாங்க மாட்டோம். நாங்கள் வைத்திருக்கும் கோரிக்கைகள் அரசாங்கத்திடம் நாங்கள் கண்டிப்பாக முறையிடுவோம். தமிழ்நாட்டோட உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் நாங்கள் வாதாடுவோம் பாராளுமன்ற.